நம்முடைய பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேற, நம்முடைய கஷ்டங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் தீர, வீட்டில் செல்வ கடாட்சம் நிரம்பி வழிய, பஞ்ச மகா பாதகங்கள் அனைத்தும் நீங்க, அதனால் ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற கஷ்டங்கள் நீங்கி வளமான வாழ்க்கை வாழ நாளைய தினம், அதாவது ஆவணி மாத அமாவாசை நாளான நாளைய தினம் நாம் அனைவரும் பாராயணம் செய்ய வேண்டிய கேட்க வேண்டிய ஏகாதச முகி அனுமத் ஸ்தோத்திரத்தை தான் இந்த பதிவுல தெளிவா தெரிஞ்சுக்க போறோம். திருவாரூர் மாவட்டத்தில் வடகுடி எனும் கிராமத்தில் பஞ்சமுக ஆஞ்சநேயர் பீடத்தில் அருள் பாலித்து வரும் ஐந்து முகங்களும் ஒரே திசையை நோக்கி பக்தர்களுக்கு கிருபை செய்து கொண்டிருக்கும் ஆஞ்சநேயருடைய ஆலயத்தில் தொடர்ந்து பிரதி அமாவாசைக்கும் விசேஷ ஹோமங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அப்படி நாமளும் ஒவ்வொரு அமாவாசைக்கு முந்தைய நாளும் இந்த ஆலயத்தை பற்றி நம்ம கூறிட்டு இருக்கோம். எதனால அப்படின்னா பல அன்பர்கள் இந்த ஆலயத்திற்கு சென்று இந்த ஆலயத்தினுடைய அர்ச்சகரான வடகுடி அனுமான் தாஸ் அவர்களை தொடர்பு கொண்டு நேரில் வர முடியாதவர்களும் அவர்களை தொடர்பு கொண்டு அவர்களுடைய பெயரில் அர்ச்சனை செய்து பிரார்த்தனைகளை கூறுகின்றனர். அது உடனடியாக நிறைவேறுவதாக பல அன்பர்கள் தெரிவித்த நிலையில் இன்னும் நிறைய பேருக்கு சென்று அடைய வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்திற்காக ஒவ்வொரு அமாவாசைக்கு முந்தைய நாளும் நம்ம பதிவிடுறோம். அப்படி நாளைய தினம் திங்கட்கிழமையானது மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரை பஞ்சமுக ஆஞ்சநேயர் பீடத்துல ஆஞ்சநேயருடைய மூலமந்திர ஹோமமும் அதை தொடர்ந்து விசேஷ சகஸ்ரநாம அர்ச்சனையும் மகா நைவேத்தியமும் மகா தீபாராதனையும் பக்தர்களுக்கு பிரசாத விநியோகமும் நடைபெற உள்ளது. அதில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் இந்த ஹனுமான் தாஸ் அவர்களை தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரார்த்தனைகளை கூறி ஹோமத்தில் நீங்களும் கலந்து கொள்ளலாம். முடிந்தவர்கள் நேரில் சென்று அந்த ஹனுமனை தரிசிக்கலாம். எங்குமே இல்லாமல் ஐந்து முகங்களும் ஒரே திசையை நோக்கி இருப்பது மிகவும் விசேஷம். அப்படி அப்படி அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார். கட்டாயம் ஒரு முறையாவது நேரில் சென்று தரிசனம் செய்யுங்கள். இப்ப அந்த ஸ்தோத்திரத்தை தெரிஞ்சுக்கலாம். ஏகாதசமுக ஹனுமத் கவச்சம். லோபமுத்ரா உவாச்ச கும்போத்பவதயா சிந்தோ ஸ்ருதம் ஹனுமதః பரம் யந்திரமந்திராதிகம் சர்வம் த்வன்முகோதீரிதம் மயா தயாம் குரு மயி பிராண நாத வேதிதுமுத்ஸஹே கவச்சம் வாயுபுத்ரஸ்ய ஏகாதசமுகாத்மனः இத்யேவம் வச்சனம் ஸ்ருத்வா பிரியாயா பிரஸ்ரயான்விதம் வக்தும் பிரச்சக்ரமே தத்ர லோபாமுத்ராம் பிரதி பிரபுः. அகஸ்த்ய உவாச்ச நமஸ்கிருத்வா ராமதூதாம் ஹனுமந்தம் மகாமதிம் பிரம்ம புரோக்தம் து கவச்சம் ஸ்ருணு சுந்தரி சாதரம் சனந்தனாய சுமகச்சதுரானன பாஷிதம் கவச்சம் காமதம் திவ்யம் ரக்ஷகுலநிபர்கணம் சர்வசம்பத்பிரதம் புண்ணியம் மர்த்யானாம் மதுரஸ்வரே. ஓமஸ்ய ஸ்ரீகவச்சஸ்ய ஏகாதசவக்த்ரஸ்ய தீமதः ஹனுமஸ்துதி மந்திரஸ்ய சனந்தன ரிஷி ஸ்மிருதः பிரசன்னாத்மா ஹனுமாश्च தேவதா பரிகீர்த்திதா. छन्दोऽनुष्टुप् समाख्यातं बीजं वायुसुतस्तथा मुख्यप्राणशक्तिरिति विनियोगप्रकीर्तितः. सर्वकामार्थसिद्ध्यर्थं जप एव मुदीरयेत्. ॐ स्प्रें बीजं शक्तिदृक् पातु शिरो मे पवनात्मजः. क्रौं बीजात्मा नयनयो पातु मां वानरेश्वरः. क्षं बीजस्रूपकर्णौ मे सीताशोकविनाशनः. ग्लौं बीजवाच्यो नासां मे लक्ष्मणप्राणदायकः. वं बीजार्थश्च कण्ठं मे पातु चाक्षयकारकः. ऐं बीजवाच्यो हृदयं पातु मे कपिनायकः. वं बीजकीर्तितः पातु बाहू मे साञ्जनीसुतः. ह्रां बीजो राक्षसेन्द्रस्य दर्पगा पातु चोदरम्. रसौं वैदमयो मध्यं पातु लङ्काविदाहकः. ह्रीं बीजधरः पातु गुह्यं देवेन्द्रवन्दितः. ह्रीं बीजधरः पातु गुह्यं देवेन्द्रवन्दितः. रं बीजात्मा सदा पातु चोरो वार्धिलङ्घनः. सुग्रीवसचिवः पातु जानुनी मे मनोजवः. पादौ पादतले पातु द्रोणाचलधरो हरिः. आपादमस्तकं पातु रामदूतो मगाबलः. पूर्वं वानरवक्त्रो मामाग्नेयां क्षत्रियान्तकृत्. दक्षिणे नरसिंहस्थो नैऋत्यां गणनायकः. वारुण्यां द्विजि मामव्यात् खगवक्त्रो हरीश्वरः. वायव्यां भैरवमुखः कौबेर्यां पातु मां सदा. क्रोडास्य पातु मां नित्यम् ऐशान्यां रुद्ररूपदृक्. ऊर्ध्वं हयाननः पातु गुह्यादः सुमुखस्तथा. रामास्य पातु सर्वत्र सौम्यरूपो मगाभुजः. इत्येवं रामदूतस्य कवचं यः पठेत् सदा. एकादशमुखस्यैतद् गोप्यं वै कीर्तितं मया. रक्षोघ्नं कामदं सौम्यं सर्वसम्पद्विधायकम्. पुत्रदं धनदं चोग्र शत्रुसङ्गविमर्दनम्. स्वर्गापवर्गदं दिव्यं चिन्तितार्थप्रदं शुभम्. एतत् कवचमज्ञात्वा मन्त्रसिद्धिर्न जायते.
சத்வாரிம்சத் சகஸ்ராணி படேத் சுத்தாத்மகோ நரஹ. ஏகவாரம் படே நித்யம் கவச்சம் சித்திதம் புமான். த்விவாரம் வா த்ரிவாரம் வா படன்னாயுஷ்யமாப்னுயாத். கிரமாதேகாதசாதேவ ஆவர்த்தன ஜபாத் சுதீஹி. வர்ஷாந்தே தர்சனம் சாட்சாத் லபதே நாத்ர சம்சயः. யம் யம் சிந்தயதே சார்த்தம் தம் தம் பிராப்னோதி பூருஷः. பிரம்மோதீரிதமேதத்தி தவாக்ரே கதிதம் மகத். இத்யேவமுக்த்வா வச்சனம் மகர்ஷிः தூஷ்ணீம் பபூவேந்துமுகீம் நிரீக்ஷ்ய சம்ருஷ்டசித்தாபி ததா ததீய பாதௌ நநாமாதி முதா ஸ்வபர்த்துகு. இதி அகஸ்தியசாரசம்ஹிதாயாம் ஏகாதசமுகாணுவத்கவச்சம் சம்பூர்ணம். இன்று மாத சிவராத்திரி, நாளை தினம் ஆவணி மாத அமாவாசை. ருத்ர ரூபமாக உள்ள ஆஞ்சநேயரை குறித்த இந்த ஸ்தோத்திரத்தை இன்றைய தினம் கேட்டாலும் சரி, நாளை தினம் கேட்டாலும் சரி, நம்முடைய தீராத கஷ்டங்கள், தீராத வினைகள், தீராத பாவங்கள் அனைத்தும் நீங்கி சகல சௌபாக்கியமான வாழ்க்கை கிட்டும் என்பதாக பலஸ்ருதி அகஸ்தியருடைய வாக்கு. கட்டாயம் தெரியாத பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு இன்னொரு பதிவோடு சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.